வணக்கம். நாகை மாவட்டம் வேட்டைக்கார நெருப்பு. என் பேர் கஸ்தூரி. நான் இப்போ வந்து வீட்டு தோட்டம் இயற்கை முறையில் சாகுபடி பண்ணியிருக்கிறேன். நான் வந்து எப்பயுமே வீட்டு தோட்டம் போடுவேன். போடுவேன்னா அதில் வந்து தேவையான பொருள்லாம் நமக்கு தேவை என்னென்ன அப்படிங்கிறது மாதிரி போடுவேன். நான் இயற்கை முறையில் தான் சாகுபடி பண்ணுறேன். இயற்கையாக மாட்டு சாணி, ஆட்டு சாணி, இந்த மாதிரி உரம், மண்புழு உரம், இது மாதிரி உரங்களில் தான் சாகுபடி பண்ணி அப்பப்போ தேவைப்படுறப்ப என்னென்ன தேவைப்படுதோ என்னென்ன இருக்கோ அதை வச்சு வீட்டுக்கு சமைச்சிக்குவேன். வேறு எந்த கெமிக்கலான பொருளும் எங்களுக்கு நான் மினிமம் சாப்பிட மாட்டோம். எங்கள் வீட்டிலையே பறித்து தான் நாங்கள் சாப்பிட்டுட்ருக்குறோம். இப்போ வீட்டு தோட்டத்தில் வந்து புடலங்காய், பாவக்காய், சொரக்காய், கத்திரிக்காய், பச்சை மிளகாய், இது வாழைக்காய், இதெல்லாம் சாகுபடி பண்ணியிருக்கிறேன். பூ அப்படின்னு பார்த்திங்கன்னா கனகாம்பரம், மல்லி, ரோசா, இது சாகுபடி பண்ணி அப்பப்போ தேவையான பொருளை எடுத்துக்கிறேன். தேவைப்படுறப்ப தேவையானதை எடுத்து வச்சுக்கிறோம், எடுத்துக்கிறோம். காய்கறியாக இருந்தாலும் தேவையானதை எடுத்துக்கிறோம். அது மாதிரி பழ வகையில் மா, எலுமிச்சை, கிடாரை, மால்டா, பப்பாளி, இது மாதிரியான மரங்கள்லாம் நட்டு வீட்டாலேயே இது பண்ணியிருக்கோம். முருங்கை சாகுபடி பண்ணியிருக்கிறேன். முருங்கையும் இருக்குது, தே தேங்காய் இருக்குது. இது மாதிரி எல்லா சாகுபடியும் பண்ணியிருக்கிறேன். எல்லாமே வீட்டிலேருந்து இயற்கை முறையில் தான் சாகுபடி பண்ணி செஞ்சிட்டு வரேன். முருங்கைக்காய் அதிகமாக இருந்தால் விற்போம். எந்த பொருளுமே அதிகமாக இருந்தால் யாருக்கும் கொடுப்போம், விற்கிறது கிடையாது. சொந்தக்காரவங்களுக்கு யாருக்கும் கொடுப்போம். அதிகமாக இல்லை நம்மளுக்கு கரெக்டாக இருந்ததுன்னா நம்ம வீட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். வீட்டில் வந்து இயற்கை முறையில் தான் சமைச்சு சாப்பிட்றோம். இயற்கையான காய்கறி பறித்து தான் சமைச்சிட்டு இருக்கிறோம், சமைச்சு சாப்பிட்றோம். அன்னன்னைக்கு ஒரு ஒரு கூட்டுக்கு அது ஒரு சாம்பாராக ஒரு கூட்டாக அதுக்கு எங்களுக்கு எங்களோட தேவையான பொருளை நாங்கள் எடுத்துக்குவோம். ஏற்கனவே வந்து நாங்கள் அதை கடையில் தான் வாங்கி சமைச்சிட்டு இருந்தோம். அதில் வந்து நோய் நிறையா பரவுது, அது வந்து கெமிக்கல் அதிகமாக இருக்குங்கிறதுனால இப்போ சொந்தமாகவே நாங்கள் சாகுபடி பண்ணி நாங்களே இயற்கையாக சாகுபடி பண்ணி இயற்கையாக பறித்து சமைச்சிக்கிட்டு இருக்கிறோம். இதில் நோய் பரவறதுக்கு வாய்ப்பு கிடையாது. விவசாயம் அப்படின்னாக்கா சீசனுக்கு தக்கபடி நான் வந்து கொல்லையில் கடலை, பயறு, உளுந்து அது மாதிரி பயிர் பண்ணுவேன். எள் அது மாதிரி. இப்போதைக்கு வந்து பயரும் பாசிப்பயிரும் உளுந்தும் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது விளைஞ்சிருக்கு. அதுவும் வந்து இயற்கை பொருளில் தான் நாங்கள் வந்து இயற்கையாக உள்ள மருந்து தான் சேர்த்துருக்குறோம். அந்த மீனோ அமிலம், பூச்சி விரட்டி, இது மாதிரி உள்ள இயற்கையான மருந்து தான். அடி உரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா மாட்டு சாணம், இது மாதிரி பண்ணிகிட்ருக்குறோம். அப்புறமா மீன் வளர்த்துட்ருக்குறோம். குட்டையில் மீன் போட்டிருக்குறோம், கொடுவா போட்டிருக்குறோம், விரால் போட்டிருக்குறோம், சிலேப்பி இருக்குது. இது மாதிரி நான் உரம் மீன் வளர்த்துட்ருக்குறேங்க. அதுக்கு வந்து உரம் வாங்கி தீவனம் வாங்கி போட்டுட்ருக்குறேன். மிதப்பு தீவனம் போட்டுட்ருக்குறேன். அடியில் நம்மளுக்கு வந்து விராலுக்கெல்லாம் அடியில் வேணும் அப்படின்னாக்கா அதுக்காக வந்து சாதம் வடித்து போட்டுக்கிட்டுருக்குறேன். அது மாதிரி பண்ணிகிட்ருக்குறேன். அது மாதிரி வளர்த்துட்ருக்கேன். எனக்கு நிம்மதியாக இருக்குது. அதை வந்து இயற்கை முறையில் நான் வந்து ஒவ்வொன்றையும் பார்த்து ஒவ்வொரு பொருளையும் பார்த்து செய்கிறது வந்து எனக்கு நிம்மதியாக தெரியுது. அதனால் நான் வந்து இயற்கையாகவே பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். இயற்கையான பயிற்சி எங்கெங்கே கொடுக்குறாங்களோ அங்கெல்லாம் போய் நான் பயிற்சி எடுத்துக்கிட்டு எனக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கும் சொல்லி அவங்களையும் அந்த மாதிரி செய்ய சொல்லிகிட்ருக்குறேன், ஊக்குவிப்பு கொடுக்குறேன்.